வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம். பெயர் ஸ்ரீலட்சுமி. ஐடி RM 0002759443. மதம் இந்து. வயது 31. படிப்பு HD. ராசி மேஷம். நட்சத்திரம் பரணி. லக்கணம் கன்னி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன்பிறந்தவர்கள் இல்லை. இவங்க எதிர்பார்ப்பு BTech, MTech, ME, MS and PhD படித்த வரன்கள் மட்டும் தேவை.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் நம்பிராஜாத்தி. ஐடி RM 0002756119. மதம் இந்து. வயது 26. படிப்பு M Phil. ராசி மீனம். நட்சத்திரம் பூரட்டாதி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன்பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 20,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் ரித்யா. ஐடி RM 0002742207. மதம் இந்து. வயது 25. படிப்பு BSc. ராசி கும்பம். நட்சத்திரம் சதயம். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன்பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள படித்த மணமகன் இருந்தால் சம்மதம். பணி லண்டனில் நர்ஸ் ஆக உள்ளார். மாத வருமானம் 5 லட்சம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் வெண்ணிலா. ஐடி RM 0002700862. மதம் இந்து. வயது 24. படிப்பு BSc. ராசி மிதுனம். நட்சத்திரம் மிருகசீரிடம். லக்கணம் மகரம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன்பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 8012801212. WhatsApp number 9488450460.
Sri Rajeswari திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.